இப்போது பதிவிட்டிருக்கிறாங்க. சேக்கிழார் காலத்தில் சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, திருவாரூர்லேருந்து சுந்தரர் பெருமான் திருவொற்றியூருக்கு வர்றார். திருவொற்றியூருக்கு வந்த உடனே அவர் அங்கே இருக்கக்கூடிய சங்கிலி நாச்சியாரை பார்க்குறாங்க. பார்த்து சாமிகிட்ட இந்த சங்கிலியாரை நான் திருமணம் பண்ணணும்னு கேட்கும்போது அப்போது அவர் அந்த ஒரு சில திருவிளையாடல்கள்லாம் செய்து அந்த சங்கிலியாருக்கு ஒரு வாக்கு கொடுத்து, அந்த வாக்கின்படி சுந்தரன் பிரியாமல் இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் வாக்கு சொல்ல சொல்லி சுந்தரனை சொல்ல வச்சு, அதுக்கப்புறம் அந்த சங்கிலியாருக்கு அந்த சுந்தரர் திருமணம் நடக்குது. நடந்த உடனே அவருக்கு திருவாரூர் இறைவன் மேலே ஒரு பற்று. உடனே அவர் படுத்து தூங்கும்போது அவருக்கு திருவாரூர் சாமி கனவுல வந்துட்டார். உடனே அவர் அந்த சாமியை நினச்சிட்டு, உன்னை நான் எத்தனை நாள் பிரிந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருந்தி அவர் என்ன செய்கிறாரு, திருவொற்றியூருக்கு நான் இங்கிருந்து திருவாரூருக்கு புறப்பட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருவொற்றியூரினுடைய எல்லையை தாண்டும் போது அவருக்கு இரண்டு கண்களும் வந்து பறிபோகிறது. இப்போ இந்த வரலாற்றுப்படி பார்த்தீங்கன்னா அவர் சரியாக திருவொற்றியூர்லேருந்து நேராக திருமுல்லை வாயில் தான் வர்றாரு. திருமுல்லை வாயில் வந்து அங்கே அவருக்கு ஒன்றும் கிடைக்கல, கண் பார்வையெல்லாம் கிடைக்கல. அங்கே நிறைய பதியங்கள் பாடுறாரு. அதுக்கப்புறம் நேராக வெண்பாக்கம் வர்றாரு. வரும்போது அவருக்கு வழி தெரியல அப்படின்றதுனால இங்கே இருக்கக்கூடிய அம்பாள், மின்னொளி அம்பாள் வந்து ஒரு ஒளியோட காட்சி கொடுத்து அந்த ஒளி மூலமாக திரு சுந்தரர் வந்து இந்த தலத்துக்கு வருவதற்கு உதவி செய்கிறாங்க. உதவி செய்யும்போது அவர் சுந்தரர் வந்து சாமி கிட்ட கேட்குறாரு, நான் இப்படி கண் இல்லாமல் வந்துட்டேனே, நீ இந்த கோயிலில் தான் இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ சாமி வந்து ரொம்ப இவரை சோதித்ததுனால உள்ளே இருந்துக்கிட்டே சாமி பேசுகிறார், நான் இருக்கிறேன் நீ போவாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சொல்லும்போது அவருக்கு ஒரு கோல் வந்து கிடைக்குது. அவருக்கு கோல் ஒன்று கொடுக்குற மாதிரி சாமி செய்கிறார். அப்படி நான் வந்து கண்ணு பார்வை கேட்டால் நீ எனக்கு கோல் கொடுக்குறியேன்னு சுந்தரர் என்ன செய்கிறாரு, அந்த கோலை வந்து விசிறி அடிக்கிறார். அடிக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த நந்தியம் பெருமானுடைய கொம்புல பட்டு அந்த கொம்பும் உடைஞ்சிருது, அந்த கதையும் அந்த தடியும் உடஞ்சிடுது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில அங்கே வந்து ஒரு அருமையான பதிகம் பாடுறார். ஒவ்வொரு பதிகத்திலையும் சாமியை நான் இருக்கிறேன் இருக்கிறேன், உலோம் போகீர் உலோம் போகீர் என்றானே அப்படின்னு சொல்றார். எப்படி இருக்குது பாருங்க, உலோம் போகீர் என்றானே அப்படின்னு சாமியை வந்து ஒருமையில திட்டுறாரு. அப்படி பேச முடியுமா அப்படின்னாக்க சுந்தரர் பேசலாம். அவர் வன் தொண்டர்,
அவர் ஃப்ரெண்டு, அது ஃப்ரெண்டு வேறு.
ஃப்ரெண்டு வேற, அவர் வன் தொண்டர், நாமெல்லாம் மென் தொண்டர், நாமெல்லாம் பேசக்கூடாது.
அதான் மெயினு நண்பர்.
ஆனால் இந்த பதிகத்தில் ஒருத்தர் எப்படியெல்லாம் கெஞ்சி கேட்கணுமோ அப்படியெல்லாம் கேட்டு இந்த சாமி செய்யலை அப்படின்றத சொல்லி காட்டி, அதுக்கப்புறம் இப்படி இருக்கிற எனக்கு உலோம் போகீர் என்றானே, இதுதான் எனக்கு சொன்னான் இந்த சாமி அப்படின்னு திட்டி திட்டி கிட்டத்தட்ட 11 பாடல் பாடுறார். இது வந்து நாதநாம.